கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் என்னென்ன என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் சனி பலமாக வக்ரநிலையில் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வாடிக்கையாளர்களும் ஒப்பந்ததாரர்களும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வெற்றிகரமாக சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக சந்திக்க முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக சூழ்நிலைகளும் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நீச்சம் பெறுவது சிறப்புதான். விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மத்தில் நீச்ச நிலையில் பயணிப்பது என்பது சிறப்பான அமைப்பாகும். எனவே அரசியல் சம்பந்தமான காரியங்களில் பல விதங்களான எண்ணங்களை திட்டங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. சிறு சிறு குறுக்கீடுகள் இருந்தாலும் கூட அவ்வாறான தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த காரியங்களில் அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அருமையான வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை பன்மடங்கு அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அசுர வளர்ச்சி என்பது கண்டிப்பாக உண்டு. அரசியல் ரீதியான காரியங்களில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த தருணத்தை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் உபயோகப்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கும்.
வித்தைக்கு விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல விதங்களான பணிகளை செய்து வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ஜென்மத்தை விட்டு உஷ்ணகிரகமான சூரியன் நீங்குவதால் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய செவ்வாய் பலமாக சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை பெறுவதால் விவசாயம் ரீதியான விஷயங்களில் நல்ல மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். உறவினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். சுப விசேஷ நிகழ்வுகள் இனிதாக கைகூடும். கடன் ரீதியான தொந்தரவுகள் விலகும். உங்களுடைய தனிதிறமைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டு அங்கீகரிக்கப்படும். அரசியல் துறை, விளையாட்டுத்துறை, காவல்துறை போன்றவற்றில் இந்த தருணங்களில் அதீதமான மாறுதல்கள் கிடைக்கும். புதிய சிந்தனைகள் வெற்றி பெறும். புதிய விளைநிலங்களும் நவீன உபகரணங்களும் வாங்க முடியும். வீட்டுமனை வீடு சொத்து நிலம் மண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலைஸ்தானம் தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக பகைகிரகங்களே இல்லாத கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். குரு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து அரவணைத்து செல்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் என பல விதங்களான பிரச்சனைகளுக்கு அற்புதமான அருமையான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான வீண்விரய செலவுகளை உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே எளிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷமானந்தம், இனிமை அதிகரிக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக சரியாக கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி பிரம்மாண்டமான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகின்ற சிறப்பு வாய்ந்த அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களை கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் உச்சம் பெறுவதால் இல்லத்தில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
பலவிதங்களான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைய கிடைத்து மன மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் பன்மடங்கு அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான பல விதங்களான நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டசனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக இந்த தருணங்களில் மறைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுகள் என்பது அபரிவிதமாக கிடைக்கும். சாதுரியமாகவும் புத்திசாலித்தனம் தெளிவோடும் மிகச் சிறப்பாகவும் வாக்குறுதிகளை கொடுத்து அவற்றை சரியான வெற்றிப்பாதையில் கொண்டு சென்று செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக விலகும். அதுமட்டுமில்லாமல் யோக பலன்கள் அதிகரிக்கும். சனியின் அமைப்பு காரணமாக மன கவலைகள் கஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல தெளிவு பிறக்கும். அதுமட்டுமில்லாமல் பல விதங்களான பணிகளை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் ஏற்படலாம் என்றாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் எதிர்கொண்டு அவை அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லை. கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அமோகமான அதிர்ஷ்ட யோகங்களை ராகு ஆறாம் இடத்தை பலப்படுத்துவதால் பல விதங்களான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் ராகு ஆறாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை தீர்க்க முடியும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கோடீஸ்வர யோகம் மற்றும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உள்ளது.
இந்த தருணங்களில் நவக்கிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய பகைக்கிரகங்களே இல்லாமலிருக்கக்கூடிய குருவின் உச்சம் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்களில் உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாகிறது. இந்த நேரத்தில் கிரகங்களில் உருவாகக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் சங்கடங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல நன்மைகளும் யோக பலன்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் பொறுமையுடனும் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பலவிதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் எளிதாக உடைத்தெறிவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எல்லாவிதமான பணிகளையும் எல்லோரையும் சாதுரியமாக அனுசரித்து செல்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதாக அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய கிடைக்கிறது. ஏதேனும் தவறு செய்துவிட்டால் அந்த தவறை எப்படி எவ்வாறு சரி செய்ய வேண்டுமென்று சிந்தித்து திட்டமிட்டு செம்மையாக கணக்கச்சிதமாக செயல்படுவதற்கான ஆற்றல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைந்து பெற முடியும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அற்புதமான அருமையான வெற்றி வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை சிறப்பாகவும் சரியாகவும் அனுசரணையுடனும் நடந்து கொண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் அதிகம் உண்டு. எனவே பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத எதிர்பார்த்த நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்வதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. எனவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். பரிகாரம்: உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.